Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி நம்ம சுடிதார் பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து மீதி இருக்குது. இது நம்ம வந்து சுடிதாரோட நெக் டிசைனுக்கு வந்து கொடுத்துடலாம். இது வந்து மேல் பார்ட்டு, அடுத்தது இது வந்து கீழ். இது ஃபஸ்ட்டு மேல் பார்ட் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா பட்டியாலா சைஸு. இப்போ இதில் உள்ள வெளியே இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எது நமக்கு உள் பக்கம் வரணுமோ அதை உள் பக்கம் வச்சுட்டு நான் வந்து இந்த மேல் சைடு இப்படி வெளியே இருக்கிற மாதிரி வந்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த சைடில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு தையல் வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மடித்து ஒரு தையல் வந்து நான் போட்டுக்கிறேன். குதிரோட தையல் வந்து போட்டுக்கலாம். லாஸ்ட் எண்டு வரையுமே வந்து போட்டுட்டு ரொம்ப ஈஸியாக, அதுவும் இல்லாமல் ரொம்ப ஃபினிஷிங்காக எப்படி வந்து பேண்ட்டு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம ஃபோல்டு பண்ணி இந்த இடத்துல மேலே வந்து ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டுடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு தையல் வந்து இப்படி நான் மடித்து வந்து தைக்கிறதுக்காக விட்டுருக்கிறேன். இதை வந்து நம்ம பேண்ட்டு கட் பண்ணும்போது எந்தெந்த இடத்துல நம்ம பிடிச்சி தைக்கிறோமோ அந்த இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து விடணும். அதே மாதிரி இந்த சைடில் மடித்த மாதிரியே இந்த சைட்லேயும் வந்து நான் மடிச்சுக்கிறேன். இது ஃபுல்லாக அப்படியே வந்து நம்ம மடிச்சிடலாம். மடிச்சுட்டு இப்போ நம்ம மடித்த ரெண்டையும் இப்படி ஒன்றா வச்சுக்கணும். இந்த சைடு இந்த சைடு ரெண்டு பக்கமே வந்து இந்த மாதிரி ஒன்றா வச்சுட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பாட்டமில் நம்ம வந்து ஒரு 1 இன்ச் 2 இன்ச் அளவுக்கு ஃபஸ்ட்டு மடிக்கிறதுக்கும், அதுக்கப்புறமே வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த இடத்துல கொஞ்சோண்டு கேப்புக்காகவும் நம்ம வந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு இந்த இடத்த ஒரு நல்லா கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் கீழே பாட்டம் வரையும் நம்ம அப்படியே வந்து தையல் போட்டுடலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல தையல் போட்டோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி பிரித்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங்காக வந்து வந்துடும். அதான் இப்படியே திருப்பி விட்டுட்டு ஒரு ஊசியோட தையல் வந்து ரெண்டு சைடும் நம்ம வந்து போட்டுக்கலாம். மேல இருந்து அப்படியே ஊசியோட தையல் போட்டு வந்துட்டு கீழே வந்து அப்படியே ரிட்டர்ன் வந்து திரும்பி நம்ம இன்னொரு ஊசியோட தையல் வந்து போட்டுடலாம். இப்படி நம்ம ஸ்டிச் பண்றப்ப நம்மளோட அவுட் சைடும் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். அப்பப்போவே வந்து எக்ஸ்ட்ரா வர இந்த பிசுறு எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் இதோட முன்பக்கம் வந்து காட்டுறேன் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. பாருங்க, நமக்கு முன்னாடி சைடு இந்த மாதிரி நல்லா நீட்டாக வந்துடும். பேக் சைட்லேயும் வந்து நமக்கு துணி எதுவுமே தெரியாது, நல்லா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு உள் பக்கமும் நீட்டாக இருக்கும். இந்த சைடில் அவுட்ரு வர சைடும் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து இது கையோட இப்படியே வந்து நாடாவும் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். நாடா போடுறதுக்காக தனியாக வந்து நம்ம டைம் வந்து எடுக்க தேவையில்லை. இது நான் கட் பண்ணும்போதே மேலே பார்த்தீங்க அப்படின்னா கரை பக்கம் தான் வச்சு கட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து விட்டுருக்கிறேன். உங்களுக்கு வந்து கரை பக்கம் வரல அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நமக்கு வெளியே எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு அப்படியே வந்து கண்டினியூவாக மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நாடாவை உள்ளாரையே வச்சு இன்சர்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது தனியாக வந்து போடுறதுக்கான டைம் வந்து மீதியாகும். நாடா நம்ம வந்து ஒரு ஓரமாக இந்த மாதிரி உள்ளே தள்ளி வச்சுட்டு எப்பயுமே ஒரு இன்ச் அளவுக்காவது வந்து மடிங்க. அப்போதான் வந்து நல்லா இருக்கும், ஸ்டிஃபாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ரொம்ப கம்மியாக மடித்தா அது ஒரு மாதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் லாஸ்ட் வரையுமே அது மாதிரி தையல் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் கூட போட்டுடலாம். தையல் வந்து நான் மீடியமான சைஸில் தான் வச்சுருக்கிறேன். சுடிதார் ஸ்டிச் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப பெரிய தையலாவெல்லாம் வைக்கக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் வைக்கக்கூடாது. மீடியமான சைஸில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மேல் பார்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது கீழே தான் நம்ம வந்து என்ன ரெடி பண்ணணும். சுடிதாரில் அந்த பேண்ட்டு ஸ்டிச்சிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வெறும் வந்து 20 நிமிஷத்துல நம்ம வந்து பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இது லாஸ்ட்டாக முடிக்கும் போது இது ரெண்டுமே வந்து ஒரே ஈவனாக இருக்கா, ஒரே ஹைட்டில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து முடிச்சிடுங்க. முடிக்கும் போது நல்லா அந்த மாதிரி கட்டு கட்டி விட்டுருங்க. அப்புறம் இதோட லென்த்தும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் ஒரே அளவுக்கு இந்த நாடாவை நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மேல் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து கீழ் பார்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது சைஸுமே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இப்போ இந்த மாதிரி எடுக்கும்போது இதில் நான் கேன்வாஸ் வந்து எடுத்திருக்கிறேன். பேண்ட்டுக்கு வைக்கிறது, சுடிதார் பேண்ட்டுக்கு வைக்கிற கேன்வாஸ் அப்படின்னாவே நமக்கு வந்து கடைகளில் கிடைக்கும். இது ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இதை நம்ம ஒரு ஃபோல்டிங் பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். இதுக்கு எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா ரெடி அளவுல இருந்து நான் 2 இன்ச் எக்ஸ்ட்ராவாக வந்து விட்டுருக்கிறேன். இது மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக. கட் பண்ணும்போது கையோட இந்த கிளாத்லேயே கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தனியாக எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கிளாத் இதில் வச்சுட்டு இருக்க தேவையில்லை. அதே மாதிரி அதை ஒரு ஃபோல்டிங் பண்ணிட்டு திரும்பவும் இன்னொரு ஃபோல்டிங் நான் வந்து பண்ணிக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பேப்பர் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கேன்வாஸ் துணியெல்லாம் வந்து நீங்கள் உள்ளார கொடுக்கறதுக்கு பதிலாக கேன்வாஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்டிஃபாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் நீட்டாக.
எக்ஸ்ட்ராவாக இன்னொரு தையல் வந்து போட்டுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் கீழே போட விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். டபுள் ஸ்டிச்சஸ் போடுறனாலும் போடலாம். நான் வந்து ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு தையல் போட்டுட்டு சென்டரில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுருவேன். நம்ம இப்படி தைக்கும் போது நமக்கு வந்து இந்த இது இன்னுமே நல்லா ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த உள்ள வெளியை மட்டும் பார்த்து ஸ்டிச் பண்ணுங்க. ஏன்னா ராங் சைடு ரைட் சைடு வந்து பார்க்காம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா திருப்பி நம்ம வந்து பிரிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் பிளைன் கிளாத்தில் நமக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு தெரியாது. நல்ல பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்பயுமே கொஞ்சம் ஷைனிங்காகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே கெட்ட பக்கம் வந்து நமக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ ரெண்டு சைடுமே நான் வந்து இந்த இதை வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். கேன்வாஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ரோல்ல ரெண்டு வரும் ஒரு பேக்கெட்ல. அப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து 25 ரூபாய் டு 35 ரூபாய் அந்த மாதிரி வந்து வரும். இதோட ரேட் வந்து கம்மி தான். நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 3-4 மாசமாவது இந்த சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இது யூஸ் ஆகும். ஒவ்வொரு பேண்ட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னா கீழே வந்து கிழிஞ்சிரும். அது வந்து துணியெல்லாம் கிழிஞ்ச மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி கேன்வாஸ் கொடுக்காம ஸ்டிச் பண்றதுனால தான். கேன்வாஸ் கொடுத்தா இன்னும் கொஞ்ச நாள் நல்லா லைஃப் வரும். இப்போ ரெண்டு பக்கமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டிச் பண்ண ரெண்டு சைடையுமே பார்த்தீங்கன்னா மேல் பக்கத்தை இப்படி இந்த சைடில் வந்து தெரிகிற மாதிரி வச்சிருக்கிறேன். கெட்ட பக்கம் தான் இப்போ என் கையோட மேல் பக்கத்தில் இருக்குது, மேல் பாகத்தில். இப்போ இது மேலே நம்ம தையல் போட போகிறோம். இப்போ இந்த சைடு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் நம்ம வந்து இதுவும் ராங் சைடு, இதுவும் ராங் சைடு. நம்ம வந்து ரைட் சைடு வந்து உள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் எப்படி வந்து அந்த இதில் மேலே நம்ம தைச்சோமோ அதே மாதிரியே கீழேயும் வந்து தைச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மடி மடித்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதை அப்படியே மடித்து நம்ம வந்து ஒரு குதிரோட தையல் போட்டுடலாம். ஏன்னா மேலே ஒரு மாதிரியும் கீழே ஒரு மாதிரியும் நம்ம வந்து தைக்கக்கூடாது. கண்டினியூவாக இது வந்து அதில் அட்டாச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால ரெண்டும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதே மாதிரியே இன்னொரு பக்கமும் நம்ம வந்து தைச்சிடலாம். இப்படி தைக்கும் போது உங்களுக்கு எந்த இடத்துலையுமே வந்து பிரியறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்காது. ரொம்ப நாள் நல்ல லைஃபாக வந்து ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது இந்த ரெண்டு கரை பக்கத்தையும் நான் வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோல்டிங் பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது கரை பக்கம் தானே, நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணுறதுனாலும் பண்ணலாம் அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம்.
அதுக்கப்புறம் திருப்பியும் நான் வந்து ஒரு குதிரோட தையல் வந்து போட்டு விட்டுக்கிறேன். இப்போ இதில் நம்ம வந்து அடுத்த ஒர்க்கு கீழே வந்து பாட்டம் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. பாட்டம் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமேல நம்ம ப்ளீட்ஸ் பிடிச்சி மேலே இருக்கிற இதோட ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெண்டு சைட் ஜாயின் பண்ணதையும் இப்படி நேராக கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த மாதிரி ஒட்டுக்கா வந்துடும். இப்போ இந்த இடத்துல நம்ம காலோட அளவு வந்து எவ்வளோ வருது அகலம் அப்படிங்கிறத மார்க் பண்ணிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். எனக்கு இந்த காலோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 8 இன்ச் வந்து வந்தது. நான் வந்து ஒரு இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி 9 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணியிருந்தேன். ஏன்னா இதுவே வந்து ஓப்பன் பெருசாக தான் இருக்குன்ட்டு நான் வந்து ஒரு 7.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு நம்ம வந்து அப்படியே கண்டினியூவாக தையல் போட்டுக்கலாம். இந்த சைடில் எப்பயுமே கேப்க்கு வந்து ஒரு இன்ச் அளவுக்கு துணி இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப இந்த சைடு நம்ம வந்து ஒட்டி தையல் போடக்கூடாது. அப்படியே வர வர உங்களுக்கு இந்த சென்டர் வந்து கரெக்டாக வரணும். சென்டர் கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் கீழே இருந்து அப்படியே கொண்டு வரேன். இந்த சென்டர் வரும்போது நான் வந்து லைட்டாக வந்து இழுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருது அப்படிங்கிறதுனால. இப்போ அதே மாதிரியே வந்து இன்னொரு சைடும் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு மார்க் பண்றோமோ அந்த அளவுலயே வந்து தையல் போட்டு வந்தாதான் கரெக்டா இருக்கும். ரெடி அளவு நமக்கு சரியா வரும். இது பட்டியாலா டைப் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதிகமா இருந்தா கூட வந்து தெரியாது. இதே கேதரிங் டைப் பேண்ட்லாம் நம்ம ஸ்டிச் பண்றோம் அப்படின்னா சேம் அந்த அளவுக்கே வந்து gathering type, straight pant, cigarette pant இந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்றப்ப சேம் அதே அளவுக்கு நமக்கு வந்து கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த சைட் வரும்போது நம்ம இந்த இடத்துல எவ்வளோ பிடிச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கே வந்து இந்த சைட்லையும் பிடிச்சிடலாம். அதே அளவு மார்க் பண்ணி நான் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். நல்லா கட்டு கட்டி விட்டுருங்க. இப்போ இன்னொரு தையலும் வந்து நம்ம கையோட வந்து போட்டுடலாம். இன்னொரு தையல் போடுறது நான் வந்து தள்ளி ஒரு தையல் அளவுக்கு தள்ளி தான் நான் வந்து போடுறேன். ஏன்னா ரெண்டுமே ஒரே இடத்துல போடுறதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு தையலாவது தள்ளி போட்டோம் அப்படின்னா சப்போஸ் அவங்களுக்கு தேவைப்பட்டா பிரிச்சுக்குவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த தையல் பிரிஞ்சாலும் இந்த தையல் நமக்கு ஸ்டிஃபா இருக்கும். அதுக்காக தான் இந்த சென்டர் வர இடத்துல எல்லாமே நல்லா ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. லாஸ்ட் எண்டு வரையுமே வந்து கொண்டு வந்து இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். போட்டு இந்த சைடில் இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த டைம்ல நம்ம வந்து இதுக்கு வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துடலாம்.
இப்போ இது ஃபுல்லாக நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேல் பாட்டம் வந்து இதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறது தான். ஃப்ளீட்ஸ் பிடிச்சிடணும். ஃப்ளீட்ஸ் பிடிச்சதுக்கப்புறமே அட்டாச் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு சென்டர் எடுத்துக்கோங்க. மேல் பாட்டத்தில் சென்டர் எடுத்துட்டு அதே மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் சென்டர் எடுத்துக்கோங்க. சென்டர் எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நமக்கு எவ்வளோ கிளாத் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். இப்போ இவ்வளோ கிளாத் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து இவ்வளோ பிடிச்சிக்கலாம். ஏன்னா ஃப்ளீட்ஸ் பிடிக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வரும் அப்படிங்கிறதுனால. இப்போ இதே அளவுக்கு நான் வந்து இந்த சைட்லேயும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நமக்கு பட்டியாலா டைப் அப்படிங்கிறதுனால ஃப்ளீட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் தான் வந்து வரும். நார்மல் பேண்ட்ல வந்து நமக்கு ஃப்ளீட்ஸ் வந்து இப்படி நேராக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பக்கமே மார்க் பண்ணிட்டு ஃப்ளீட்ஸ் வந்து நம்ம இந்த சைடில் இருந்து தான் வந்து பிடிச்சிட்டு வர போகிறோம். இந்த சைட்லேருந்து இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் பெரிய பெரிய ஃப்ளீட்ஸாக பிடிக்கிறனாலும் பிடிக்கலாம், இல்லை சின்ன சின்ன ஃப்ளீட்ஸாக பிடிக்கிறனாலும் பிடிக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பிடிக்க தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. சின்ன சின்னதாக பிடிச்சோம் அப்படின்னா நிறைய ஃப்ளீட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக தெரியும். இந்த சைடில் நான் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு தான் வந்து விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கிறேன். ஃப்ளீட்ஸ் பிடிக்கிறப்பையும் பார்த்தீங்க அப்படின்னா தையல் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம். சப்போஸ் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம பிரிக்கிறதுக்கும் நமக்கு சௌகரியமாக இருக்கும். அதுக்காக இப்போ அந்த மார்க் போட்ட கட் கொடுத்த இதுல இருந்து இந்த கட் வரையும் நான் வந்து ஃப்ளீட்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். பாருங்க, இவ்வளோ தூரம் நான் வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சிருக்கிறேன். அதே மாதிரியே இந்த சைட்லேயும் நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சிடலாம். எப்படி வந்து ஒரு பக்கம் பிடிக்கிறோமோ அதே மாதிரியே ரெண்டு சைடும் நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சிடலாம். டிஸ்டன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரியே நம்ம பிடிச்சோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இப்போ இந்த சைட்லேயும் நம்ம ஃப்ளீட்ஸ் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமே இது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை வச்சு பார்த்துட்டு நம்ம வந்து உள்ள வந்து இதை அட்டாச் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ நான் பிடிச்சாச்சு. இது ரெண்டையும் வந்து நம்ம இதில் வந்து ஒரு தடவை வச்சு பார்த்துக்கலாம். அப்பதான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு தெரியும். அதே மாதிரி இந்த ஃப்ளீட்ஸ் பிடிச்சதும் பாருங்க, இந்த சென்டர், இந்த ரெண்டு சென்டரு, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சென்டரு, இந்த சைட்லேயே வர சென்டர், இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு இதை வந்து நம்ம சரியா இருக்கா அப்படின்னு வச்சு பார்த்துக்கலாம். இப்போ இதோட சென்டர் மார்க் பண்ணிட்டு இந்த பாட்டத்துல இருந்து இது வரையும் இப்படி கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னா சரியா இருக்கும். பாருங்க, இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரையும் சரியா இருக்குது. இந்த சென்டரும் நமக்கு கரெக்டா இருக்குது.
இப்போ இதில் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இது தையல் போடுறப்ப எப்படி தைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பேக் சைடு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து உள் சைடு வந்து நல்ல பக்கம், அதே மாதிரி இந்த இதோட உள் சைடு நல்ல பக்கத்தை இப்படி உள்ளார வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபர்ஸ்ட் இந்த சென்டர்ல இருந்து நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ இந்த சென்டரில் கரெக்டாக நான் இதை வச்சுட்டு ஒரு குதரோட அளவில் இருந்து நான் வந்து தையல் போடுறேன். அப்படியே நம்ம வந்து இப்போ சுற்றியும் தையல் போட்டுக்கிட்டே வரலாம். அடுத்தது ஃப்ளீட்ஸ் பிடிச்ச இடத்தையெல்லாம் சரியாக வச்சுக்கலாம். வச்சுட்டு தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம தைக்கும் போது தான் ஒரு துணி மேலே கீழே வராமல் கரெக்டாக வந்து நேராக வர மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். பார்த்துட்டு இந்த சென்டர் வர இடத்துல இந்த ரெண்டு சென்டரும் வந்து நமக்கு கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம செக் பண்ணணும். ஏன்னா ஃப்ரண்ட் சைடு ரெண்டு சென்டரும் கரெக்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி பேக் சைடும் ரெண்டு சென்டரும் நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும்ல. அதே மாதிரி தைச்சாதான் வந்து நல்லா நீட்டாக இருக்கும் பேண்ட் பார்க்குறக்கு. இப்போ இந்த சைட்லேயும் வந்து ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துடலாம். சுடிதார் ஸ்டிச்சிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 350 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுது. டிசைனுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக எதுவும் சார்ஜ் பண்ணுறது கிடையாது. ஸ்டிச்சிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிசைன் நாட்டு, பைப்பிங் த்ரெட் வச்சு நாட்டு இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கிறது. பேண்ட் வந்து எப்பயுமே இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. இப்போ லாஸ்ட் வரையும் வந்துட்டோம். இதோட நம்ம தையல் போட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு தையல் போட்டிருக்கிறோம் நம்ம. அதே மாதிரியே வந்து இதை சுற்றியும் இன்னொரு தையல் வந்து போட்டுடலாம். அப்பதான் நமக்கு வந்து இது பிரியாம இருக்கும். எல்லா இடத்தையுமே க்ளோஸ் பண்ணி கவர் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு இந்த இடத்த மட்டும் நம்ம அப்படியே விட போறது கிடையாது. இதையும் வந்து ஓவர்லாக் போட்டுட்டு நம்ம வந்து இது மேல ஒரு தையல் வந்து போடணும். அப்பதான் நம்மளோட ஒர்க் வந்து ஃபுல்லா ஃபினிஷிங் ஆகும். நான் எப்படி ஸ்டிச் பண்றேனோ அந்த மெத்தட் தான் நான் வந்து இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க இந்த மெத்தட்ல வந்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 நிமிஷமே போதும். நீங்க வந்து சுடிதார் வந்து பேண்ட் ஸ்டிச் பண்றதுக்கு ரொம்ப ஃபினிஷிங்கா நீட்டாகவும் நீங்க வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணிட்டு இந்த இடத்துல நம்ம வந்து சுற்றி ஓவர்லாக் போட்டுடலாம். இப்போ இதை சுற்றியும் வந்து நம்ம ஓவர்லாக் போட்டாச்சு. இதை அப்படியே வந்து பிரித்து இப்படி மேல் பக்கமாக வச்சு தையல் போட்டாலும் சரி, இல்லை உள் பக்கமாக நம்ம வந்து போட்டுக்கிட்டாலும் வந்து சரி. நான் வந்து இதோட மேல் பக்கம் தான் வந்து வைக்கிறேன்.
இப்போ இதில் வந்து நம்ம குதிரோட தையல் போட்டோம் அப்படின்னா நல்லா நீட்டாக இருக்கும். இந்த துணியும் நமக்கு எங்கேயுமே வந்து திரும்பாமல் கச்சிதமாக இருக்கும். பாருங்க, நம்ம பிடிச்ச ஃப்ளீட்ஸு, இந்த மேலே இருக்கிற ஃபினிஷிங் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா வந்திருக்குது. இப்போ இது சுற்றியும் அவுட்டர் வந்து நம்ம தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட சுடிதார் ஒர்க் வந்து பேண்ட் ஒர்க்கு கம்ப்ளீட்டு. 20 நிமிஷம் தான். 20 நிமிஷத்தில் ஈஸியாக நீங்கள் வந்து பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். எவ்வளோ பெரிய சைஸ் பேண்ட்டாக இருந்தாலுமே சரி, நீங்கள் வந்து 20 நிமிஷத்துலேயே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இதை சுற்றியும் நம்ம வந்து ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போதான் நமக்கு வந்து இந்த பேக் சைடும் வந்து இந்த ஓவர்லாக் போட்டது இப்படி இந்த மாதிரி திரும்பாமல் நல்லா நீட்டாக வந்து அதே மாதிரியே இருக்கும். இதுக்கு மொத்தமாக நம்ம வந்து 3 தையல் வந்து போட்டிருக்கிறோம். இப்போ ஃபைனலாக இதோட அவுட்லுக் வந்து காட்டுற பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும். பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க, பின் பக்கமும் நமக்கு வந்து துணி பிசுறு இந்த மாதிரி எதுவுமே வந்து தெரியாது எக்ஸ்ட்ராவா. இதுவும் வந்து நம்ம ஓவர்லாக் போட்டு கவர் பண்ணிடுவோம். இந்த சைட்லேயும் நமக்கு ஃப்ளீட்ஸ் வந்துடும். இந்த கீழேயும் நம்ம 2 தையல் போட்டுட்டு ஓவர்லாக் போட்டுறோம். தேவைப்பட்டால் இன்னொரு தையல் கூட நம்ம வந்து போட்டு கொடுத்துடலாம். ஃப்ரண்ட் சைடும் பார்த்தீங்க அப்படின்னா இதோட இது நமக்கு இந்த நாட்டு இது எல்லாமே வந்து முன்னாடி இங்கே கீழே எல்லாமே வந்து கரெக்டாக நீட்டாக வந்துடும். இப்போ உள் பக்கம் நான் வந்து வெளிப்பக்கம் வந்து திருப்பி காட்டுறேன். பாருங்க, நம்ம ஃப்ளீட்ஸ் பிடிச்சது இது எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.